Hi friends, welcome to TN Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா, ஒரு டாடா ஏசியில் சூப்பரான ஒரு வண்டி தான் பார்க்குறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வண்டி சூப்பரான தெளிவான வண்டி. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி, அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். தொடர்ந்து லோடு வண்டிகள் மற்றும் யூஸ்டு கார் சேல்ஸ் சம்மந்த வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கலாம். வண்டி பாருங்கள், செம்மையாக சூப்பராக இருக்கும். இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குது. இன்டீரியர் எல்லாமே பக்காவாக நீட்டாகவே இருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. 2017 மாடல், ஒரே ஓனரில் இருக்குது வண்டி. வண்டி ஒரே ஓனரில் இருக்குது. தொட்டி பார்த்தீங்கன்னா புது தொட்டி வச்சுருக்குங்க. புது தொட்டி வச்சு சைடு ஆங்கிலாம் போட்டு வண்டி புது வண்டி கண்டிஷனாக பக்காவாக ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் முழுசாக இருக்குது. எஃப்சியும் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் முழுசாக இருக்குது. 2 வருஷம் முழுசாகவே இருக்குது. வண்டி மிக மிக தெளிவான வண்டி. வண்டிக்கு விலை பார்த்தீங்கன்னா 3,25,000 கோட் பண்ணுறாங்க. இது மெகசபிள் ப்ரைஸ் தான். சரி, நேரில் வாங்க, இன்னும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வண்டியோட கான்டாக்ட் நம்பர் பாருங்கள், வீடியோலேயே கீழே ஷோ ஆகுது பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுடைய நம்பரு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேருந்து நீங்கள் வந்தாலும் வண்டிக்கு லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. லோன்லாம் பிரச்சனையே இல்லை. வண்டியும் மிக தெளிவான வண்டி. வண்டியும் மிக தெளிவான வண்டி. டயர் கண்டிஷன்லாம் 80 காசு கண்டிஷன் இருக்குதுங்க. 4 டயருமே 80 காசு கண்டிஷனில் டயர் கண்டிஷனும் இருக்குது. வண்டி நல்லா இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். சேலம் கொண்டலாம்பட்டி பைபாஸில் தான் இந்த வண்டி இருக்குது. சேலம் வண்டி தான், TN 54. சரிங்களா? வேணுங்க வரையும் கால் பண்ணிவிட்டு வாங்க, நெகசபிள் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப நன்றி நண்பர்களே. Thank you.